கூகுள் உங்கள் தகவலை வச்சிருக்கான்னு பார்க்கணுமா? முக்கியமா உங்க தகவலை எல்லாம் இணையத்துல இருந்து தூக்கணுமா? இந்த வீடியோவை பாருங்க. முதலிலெல்லாம் ஏதாவது ஒன்று பதிவு செய்ய வேண்டும் என்றால் அந்த இடத்திற்கு நேரடியாகவே சென்று அவர்கள் கொடுக்கும் தாளில் உள்ள விவரங்களை நிரப்பி அதனை அவர்களிடம் கொடுத்துவிட்டு வருவோம். இவை அனைத்துமே நேரடியாக இரண்டு தரப்பில் உள்ள நபர்கள் ஈடுபடும் செயலாக இருந்தது. ஆனால் தற்போது ஏதாவது ஒன்று அப்ளை செய்ய வேண்டும் என்றால் அவை அனைத்துமே தற்போது டிஜிட்டல் முறையில் அப்ளை செய்யும் விதம் உருவாகிவிட்டது. எந்த ஒரு விஷயம் அப்ளை செய்ய வேண்டுமோ அதனை அதற்குள்ள குறிப்பிட்டுள்ள வெப்சைட்டில் சென்று அதில் கேட்கும் விவரங்களை அளித்து அதனை சப்மிட் செய்தால் போதும். வெளியில் செல்லாமலேயே நம்மளுடைய வேலைகள் அனைத்தும் இதிலேயே முடிந்து விடுகிறது. இவ்வாறு நாம் அந்த வெப்சைட்டில் கேட்கும் அனைத்து தகவல்களையும் பதிவு செய்துவிட்டு சப்மிட் செய்து விடுகிறோம். ஆனால் நாம் கொடுக்கும் தனிப்பட்ட விவரங்கள் அனைத்தும் நமக்கே தெரியாமல் பல தவறான முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது என்று கூறினால் நம்ப முடிகிறதா? ஆம், நாம் இது போன்ற வெப்சைட்டுகளில் சென்று பதிவு செய்யும் தனிப்பட்ட தகவல்களும் நமது புகைப்படம் போன்றவற்றையும் பலவிதமான தவறான டெக்னாலஜிகளை பயன்படுத்தி நாம் கொடுத்த போட்டோக்களை எடுத்து விடுகின்றனர். வேணும் என்றே நம்முடைய புகைப்படத்தையும் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதனை பயன்படுத்தி பல தவறான செயல்களில் நம்மில் தனிப்பட்ட விஷயங்களை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சமீபத்தில் கூட இதனால் நடிகை ராஷ்மிகா, காஜல் அகர்வால் மற்றும் கேத்ரினா கைஃப் போன்ற பிரபல நடிகைகளும் பாதிக்கப்பட்டிருந்தனர். அவர்களின் முகத்தினை மட்டும் தவறாமல் வீடியோக்கள் வரும் பெண்களின் முகத்திற்கு மாற்றப்பட்டு அந்த வீடியோக்களை இணையத்தில் வைரலாக்கி வந்தனர். ஆனால் அதன் பிறகு உண்மையில் இது அவர்கள் கிடையாது என்ற பல செய்திகளும் பரவி வந்தது. இவை அனைத்தும் கூட இது போன்ற அப்ளிகேஷனில் கொடுக்கும் விவரங்களை டெக்னாலஜியை பயன்படுத்தி எடுத்து தவறான முறையில் ஈடுபடுத்தும் செயல்களாக இருக்கிறது என்று கூறி வருகின்றனர். இதிலிருந்து எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் அதில் கொடுக்கப்பட்ட புகைப்படங்களை ரெக்கவரி செய்துவிட வேண்டும். ஆனால் எப்படி ரெக்கவரி செய்ய வேண்டும் என்று தற்போது இணையத்தில் ஒரு வீடியோ வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் கூறியிருப்பது என்னவென்றால், முதலில் கூகுள் குரோமுக்கு சென்று சைமன் என்ற டைப் செய்தவுடன் நம்மளுக்கு டேட்டா ஓனர்ஷிப் என்ற வெப்சைட் ஒன்று காட்டும். அதில் சென்று நமது இமெயில் ஐடியை கொடுத்து லாகின் செய்ய வேண்டும். அதன் பிறகு கெட் ஸ்டார்ட் என்று கொடுத்தவுடன் the last our personal detail என்பது போல் ஒன்று காட்டியவுடன் நெக்ஸ்ட் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு எத்தனை வெப்சைட்டுகளில் நமது பர்சனல் டீடைல்கள் சேமிக்கப்பட்டுள்ளது என்பதை நமக்கு காட்டும். அதற்கு பிறகு அவற்றை எப்படி ரிமூவ் செய்வது என்றால் ஒவ்வொரு வெப்சைட்டையும் கீழிலும் ரிக்ளைன் என்ற ஒன்று காட்டும். அதனை கிளிக் செய்து ரெக்வஸ்ட் சென்ட் செய்ய வேண்டும். அவ்வாறு கொடுத்த பின் கொஞ்ச நாட்களிலேயே நம்முடைய பர்சனல் டீடைல்ஸ் அனைத்துமே அந்த வெப்சைட்டிலிருந்து டெலிட் ஆகிவிடும். இது போன்று ஒவ்வொரு வெப்சைட்டுகளுக்கும் செய்தால் நம்முடைய பர்சனல் டீடைல்ஸ் எதுவும் தவறாக பயன்படுத்தப்படாமல் தடுக்க முடியும். அவ்வாறு அனைத்து வெப்சைட்டுகளையும் செய்துவிட்டு இந்த சைமன் என்ற அக்கவுண்டையும் டெலிட் செய்து விடலாம் என்று அந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ளது.